அன்பு நேயர்களே வணக்கம். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, பல பாடல்கள் இருக்கு. அதுல ஒரு பாட்டு கண்ணன் மீது. டி.எம். சௌந்தரராஜன் தெய்வ மகன்ல ஒரு பாட்டு பாடுவார் இல்லையா, கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே. அந்த பாட்டு அவ்வளவு அற்புதமா பிடிக்கும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பாட்டினுடைய அந்த சூழல், கைவிடப்பட்ட ஒரு குழந்தை, அது கோயிலிலே அந்த மடத்தினுடைய அதிபதியால், அந்த மடத்தினுடைய நிர்வாகியால் வளர்க்கப்படுகிறது. ஒரு கண்ணனுடைய ஒரு விழாவின் போது சொல்லிக் கொடுத்த அந்த பாட்டை பாடுற மாதிரியான ஒரு அழகான ஒரு சூழல். அந்த சூழலிலே அவர் எப்பயுமே கண்ணதாசன் கிட்ட பார்த்தீங்கன்னா பல்லவியிலேயே மொத்த கதையையும் சொல்லிடுவார். இல்லாவிட்டால் ஒரு பொதுவான கருத்தை பல்லவியிலே வைத்து அது எந்த காலத்துக்கும் பொருந்தும்படியாக சொல்லிவிடுவார். இது தெய்வ மகனுக்காக குறிப்பிட்ட காட்சிக்காக கண்ணனை எதிர்க்கே வைத்துக் கொண்டு பாடுகின்ற பாடல் என்று நம்ம நினைப்போம். ஆனா இது எந்த இடத்துலையும் பாடலாம். இப்ப நான் கவனிச்சது என்னன்னா, இந்த மாதிரி பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்பயும் பல ஊர்களிலே இந்த பஜனை குழுக்கள் இருக்குது இல்லையா, சனிக்கிழமை பாடக்கூடிய அந்த பஜனை குழு, அந்த பஜனை குழுக்களில் ரொம்ப அழகா இந்த பாட்டை பாடுறாங்க. இந்த கண்ணனுடைய பஜனை மடங்களெல்லாம் இருக்குது இல்லையா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹார்மோனியம் வச்சுக்கிட்டு இந்த பாட்டை பாடுறதை நான் பார்த்தேன். அப்போ ஒரு டிவினிட்டி, ஒரு டிவைன் சாங், ஒரு பக்தி பாடல், ஒரு சினிமாவில் ஏதோ ஒரு காட்சிக்காக வந்த பாடல் கூட அவ்வளவு அற்புதமா இருக்கு. காரணம் பாட்டு. நீங்க அந்த பல்லவியை பாருங்களா, கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா. அதாவது கேட்டவனே கொடுத்துருவாராம். கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கேள்வியின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏற்றிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏழைகள் மனதை வைத்தோம். என்ன அழகா சொல்றாங்க பாருங்க. கண்ணன் ஏழை எளியவர்களை காத்தவன், அவர்களுடைய துக்கத்திலே பங்கு கொண்டவன் என்று இந்த கதை போகிறது அல்லவா. அதனால ஏழைகள் அவனை நம்பி இருக்கின்றார்கள். அது சொல்லிட்டு, சாற்றிய மாலையிலே கிருஷ்ணா கிருஷ்ணா தர்மத்தை தேடி வந்தோம். நான் வேற எங்கேயும் நியாயங்களை கேட்டு போனா உன்னுடைய சன்னதியில தானே. கண்ணனை பாடுங்கள். கண்ணனை பத்தி நிறைய பாடி இருக்கிறார் கண்ணதாசன். இது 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 வந்து பல்லவி. இந்த பல்லவியை பொதுவா வச்சுக்கிட்டு சரணத்துலதான் அந்த கதையே சொல்றார். தன்னுடைய சொந்த கதையை சொல்ற மாதிரி, தாயிடம் வாழ்ந்ததில்லை, தந்தையை அறிந்ததில்லை, ஓரிடம் நீ கொடுத்தாய் உலகத்தில் வாழவிடு. ஏதோ ஒரு இடத்துல நீ எனக்கு இடம் கொடுத்துட்ட. தாயினும் சால பரிந்துன்னுட்டு இறைவன் சொல்றாங்க இல்லையா, பெற்ற தாய் தந்தையை கைவிட்டாலும் எப்பொழுதுமே எல்லோரையும் பெற்ற தாய் தந்தையாகி, இது இன்னொரு இடத்துல சொல்றார், பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன், நீ ஒருவனை நம்பி வந்தாயோ இல்லை இறைவனை நம்பி வந்தாயோ, இவங்க ரெண்டு பேரும் மறந்தாலும் இறைவன் மறக்க மாட்டான் என்பது ஒரு அடிப்படையான இந்து சமய தத்துவம் இல்லையா. அந்த தத்துவத்தை அந்த கதையோடு இணைத்து சொல்லுகின்றார். தாயிடம் வாழ்ந்ததில்லை, தந்தையை அறிந்ததில்லை ஓரிடம் நீ கொடுத்தாய், உலகத்தில் வாழவிடு, எத்தனையோ ஜீவராசிகளை வாழவிட்டு நீ என்னையும் வாழவிடக்கூடாதா என்கிற ஒரு பிரார்த்தனையை வைத்து, நீ உள்ள சன்னதியே கிருஷ்ணா கிருஷ்ணா, நெஞ்சுக்கு நிம்மதியே கிருஷ்ணா கிருஷ்ணா, கோயிலில் குடிபுகுந்தோம், கோயிலில் குடிபுகுந்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா, குடை நிழல் தந்தருள். ஒரு சின்ன நிழல் தரக்கூடாதா? இப்ப இது பாத்தீங்கன்னா ஒரு ஜெனரலைஸ்டு பாட்டா ஒரு காட்சிக்காக எழுதினாலும் கூட, அதுல அந்த படத்தினுடைய கதையை சொன்னாலும் கூட, கண்ணதாசன் இடத்துல என்ன ஒரு சிறப்பு என்று என்ன சொன்னா, அது ஒரு படத்தினுடைய காட்சிக்கு அந்த சூழ்நிலைக்காக எழுதப்பட்ட பாடலா இருக்கும். ஆனா எங்கேயாவது நீங்க கேட்டீங்கன்னா அது எல்லா காலத்திலையும் எல்லா நேரத்திலையும் அந்த பாட்டினுடைய பல்லவி, சரணம், அர்த்தங்கள், வரிகள் எல்லாம் அதுக்கு பொருந்தும். அந்த மாதிரி எழுதக்கூடிய ஆற்றல் கண்ணதாசனுக்கு மிக அற்புதமாக அமைந்திருந்தது. அப்படித்தான். ஆனா இதுல ஒரு அழகான விஷயம், ஒரு விஷயத்தை சொல்லணும். இந்த பாட்டு இப்படி எழுதப்பட்ட பாடல் இல்லை என்பதை அவருடைய மகன் அண்ணாதுரை கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். இந்த பாட்டு கம்போசிங்ல போது வேற ஒரு பல்லவி தான் எழுதி ரெக்கார்ட் ஆயிடுச்சு. இந்த பல்லவியை சொல்றேன் பாருங்க. தாமரை உயரம் தண்ணீர் அளவு, உள்ளத்தளவே உலகளவு, காவிரி ஆறு கரை புரண்டாலும் காக்கைக்கு தேவை மூக்களவு. என்னதான் பெரிய தண்ணி ஒன்னாலும் இந்த இவருக்கு வேண்டியது ஒரு வாய் சோறு, தங்குறதுக்கு ஒரு இடம் தானே. அதுதானே அந்த கதை. எவ்வளவுதான் இருந்தாலும் நான் சாப்பிட போறது இவ்வளவுதானே. அதுவும் ஒரு தத்துவம் தான். காவிரி முழுக்க தண்ணீர் புரண்டாலும் காக்கைக்கு இவ்வளவுதானே தண்ணி வேணும், காக்கைக்கு இவ்வளவுதானே தண்ணி வேணும். இதை பல்லவியா வைத்து சரணத்தை எல்லாம் முடிச்சுட்டு முடிஞ்ச உடனே கண்ணதாசனுக்கு என்னமோ தெரியல, பாட்டெல்லாம் நல்லா இருக்குன்னு எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. ஆனா அங்க இருந்த ஒரு பையனை கூப்பிட்டு, ஏன்பா இந்த பாட்டு உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டிருக்கிறார். உடனே அவன் பாட்டெல்லாம் நல்லா தாங்க இருக்கு, ஆனா ஒன்றும் புரியலைங்கன்னு சொல்லியிருக்கிறான். என்னமோ காக்கா வருது, தாமரை வருது, ஏதோ வருது தவிர காக்கைக்கும் தாமரைக்கும் தான் அர்த்தம் வருதே தவிர எனக்கு வேற ஒண்ணு இந்த இதுல பாட்டுல எதுவுமே விளங்கலையே அப்படின்னு சொன்ன உடனே கண்ணதாசன் அப்படியே அந்த பாட்டை தூக்கி போட சொல்லிட்டு எல்லாரும் பதறாங்களாம். ஏன் நல்லா தானே இருக்கு, எல்லாம் தான் ஒத்துக்கிட்டாங்களே, இந்த பையன் சொல்றதை கேட்டுக்கிட்டு ஏன் பாட்டை மாத்துறீங்க? அதெல்லாம் கிடையாது. அப்போ ஒரு வரி சொல்லுகின்றார், எந்த இலக்கியமாக இருந்தாலும் கூட அந்த இலக்கியம் பண்டிதர்களுக்கானது அல்ல, அதுவும் திரை இலக்கியம். அந்த திரை இலக்கியம் என்பது சாமானிய மக்களிடத்திலே போய் சேர வேண்டும், அவனுக்கு அர்த்தம் புரிய வேண்டும், அவன் ரசிக்க வேண்டும். இப்ப இந்த பையன் சரியில்லைன்னு சொல்லிட்டான்னா நம்ம என்ன புலவர்களுக்கு கோர்ஸ் பண்றதுக்கு எழுதுறோம், எம்ஏ படிச்சவங்களுக்கு அந்த பாட்டை எழுதுறோம்? இது சாதாரணமா ஏதோ பாவம் வேலை பார்த்துட்டு வந்து உட்கார்ந்து படம் பார்க்க வரவங்களுக்கு எல்லாம் எழுதுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் மாற்றுகின்றாராம். அப்படி மாற்றுகின்ற பொழுது மறுபடியும் டியூன் போட்டு இந்த கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணான்ட்டு இந்த அற்புதமான பாட்டை கொடுத்தாராம். ஆனா எப்படி இருந்தாலும் சரி, நம்ம இப்ப யோசனை பண்ணி பார்க்கும்போது அந்த பாட்டு எப்படி இருந்திருக்குன்னுட்டு நமக்கு தெரியல. ஆனா இந்த பாட்டை நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். அந்த பையன் சொன்னதால அப்ப கண்ணனே வந்து பையனா வந்து சொல்லியிருப்பானோ அப்படின்னுட்டு கூட நினைக்க தோணுது இல்லையா? அப்பேற்பட்ட பாட்டை நமக்கு கொடுப்பதற்கு காரணமாக இருந்தது அந்த பையனுடைய அந்த குறுக்கீடு தான்.
அதனால ரொம்ப அழகான பாட்டு நமக்கு கிடைத்தது. இன்னொரு பதிவிலே இன்னொரு விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.